தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வக்கர சனி உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு தான் சொல்ல முடியுங்க. என்ன அழுத்தம் வந்து குறையுங்க. கன்ஃபியூஸான ஒரு ஸ்டேட்லேருந்து வெளில வரீங்க. ஒரு பிரைட்டான ஒரு விஷன் உங்களுக்கு கிடைக்குங்க. தலைவலி குறையும், முடி கொட்டுதல் குறையும், அதாவது என்ன குழப்பம் எல்லாமே குறைய ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி அம்மா சம்மந்தப்பட்ட விஷயம், இடம் சம்மந்தப்பட்ட விஷயம், வண்டி சம்மந்தப்பட்ட, உடல் சுகம் சம்மந்தப்பட்ட செலவுகள் இருந்தால் அது எல்லாமே குறையுங்க. அம்மாவுக்கு பிரச்சனைகள் தீரும். உடலுக்கு அலைச்சல் எல்லாமே குறைய ஆரம்பிக்குங்க. உங்களுக்கு இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கடன் கிளியர் பண்ணுவீங்க. புது கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள்கிட்ட யாராவது கடன் வாங்கியிருந்து கொடுக்காம இருந்தாங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு திரும்ப வரும். அதே மாதிரி வேலையில் ஏதாவது மாற்றங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நடக்குங்க. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் ஏதாவது சேஞ்சஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. ஏன்னா கடன் கிளியர் ஆகி கடன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, வேலை மாற்றம் வாய்ப்பு இருக்குன்னு அவசரப்பட்டு பெரிய அமௌண்ட்டை போட்டு லாக் ஆகிடாதீங்க. அதே மாதிரி என்ன ஓட்டங்கள் எல்லாமே கிளியர் ஆகிறதுனால உங்களுக்கு பிரைட்டான ஒரு விஷன் கிடைக்கும் போது எல்லா பிரச்சனைகளுமே சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வார்த்தைகளை கேர்ஃபுல்லாக விடுங்க. இரண்டாம் அதிபதி வக்கரம் அடையும் போது தேவையில்லாத குடும்ப சுமை, கே தேவையில்லாத குடும்ப பிரச்சனை, அன்வான்டான வேர்ட்ஸ் எல்லாமே வெளியே வந்துடும். அந்த ஒரு நூற்றி நாற்பது நாள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய இடம் குடும்பம் மட்டும்தாங்க. கேர்ஃபுல்லாக இருங்க. வீட்டில் யாராவது ஏதாவது பேசினாங்கன்னா தயவு செஞ்சு அந்த இடத்த விட்டு வெளியில் வந்துடுங்க. மற்றபடி தனுசு ராசிக்கு இந்த வக்கர சனி ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க, யூஸ் பண்ணிக்கோங்க.